Hello friends, welcome to my channel. இன்னைக்கு வீடியோவில் மாசி மாதத்துடைய சிறப்புகள் தான் பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மகத்துவம் நிறைந்த மாசி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் வருது, என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். அம்பிகையானவள் மாசி மாத மகம் நட்சத்திரத்தில்தான் அவதரித்ததாக புராணங்கள் கூறுகிறது. புதியதாக கல்வி தொடர்பாக ஏதாவது படிக்க நினைப்பவர்களுக்கு இது ஒரு அற்புத மாதமாக இருக்கிறது. இந்த மாசி மாதத்தில் செய்யக்கூடிய புண்ணிய காரியங்கள், thana tharmangal இரட்டிப்பான பலனை கொடுக்கும். சிவபெருமான் குழந்தை வடிவத்துல வந்து அருள் புரிந்ததும் இந்த மாசி மாசத்துல தான். இத புராணங்கள் தான் உறுதிப்படுத்துகிறது. pragaladhan ஐ கொல்ல நயவஞ்சகமாக வந்த அரக்கி தீயில் வெந்து சாம்பலான நிகழ்ச்சியும் இந்த மாசி மாசத்துல தான் நடந்தேறியது. மாசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த நாளில் விரதமிருந்து விநாயகரை வழிபட்டால் எல்லா விதமான நன்மைகளும் நடந்தேறும் அப்படின்னு புராணங்கள் தான் சொல்லுது. இந்த மாசி மாத மகத்தில்தான் விஷ்ணு பகவான் வராக அவதாரம் எடுத்து அரக்கனை வதம் செய்து பூமியை மீட்டதாக வரலாறும் உண்டு. ஆகவே இந்த மாசி மாதத்தில் வராக மூர்த்தியை வழிபடுவது மிகவும் சிறப்பு. அதே போல மாசி மாதம் சிவனுக்கும் ரொம்ப உகந்த மாதமாக இருக்கிறது. இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியை தான் மகா சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. பிற நாட்கள்ல சிவபெருமானை வழிபடுவதை விட இந்த சிவராத்திரியில் வழிபடுவது மிகவும் சிறப்பு. மற்ற சிவராத்திரியில் கண் விழித்து சிவனை வணங்காதவர்கள் கூட இந்த மாசி மாத சிவராத்திரியில் வழிபட்டால் ஆண்டு முழுவதும் வழிபட்ட பலன் கிடைக்கும். மாசி அமாவாசையும் மிகவும் சிறப்பான நாள். அமாவாசைன்னு சொன்னாலே முன்னோர்களை வழிபடுவதற்கான சிறப்பான நாள் மாசி மகம். பௌர்ணமிக்கு முன்னால் வரக்கூடிய இந்த நாளில் மக்கள் கடல், ஆறு, புண்ணிய ஸ்தலங்களில் உள்ள குளங்களில் நீராடுறத வழக்கமாக வச்சிட்ருக்காங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மகாமகம் நடைபெறக்கூடியதும் இந்த மாசத்துல தான். அடுத்து மாசி பௌர்ணமி. மாசி பௌர்ணமி அன்னைக்கு ஈசனை வழிபட்டு girivalam சென்று வந்தால் மிகுந்த நல்ல பலன் கொடுக்கும். இதே மாதத்தில்தான் karadayan nonbu வருகிறது. பக்தியுடைய பெண்ணான சாவித்ரி கணவனை மரணத்தில் இருந்து காக்க பின்பற்றிய நோன்புதான் இந்த karadayan nonbu. இந்த karadayan nonbu மாசி மாத கடைசியில் ஆரம்பிக்கப்பட்டு பங்குனி மாத முதல் நாளில் முடிவடையும். நான் சொன்ன இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.